ஏன் நீ மதிக்கல? உள்ளூர் மாடு விலை போகாது. இப்ப சீமானை ஏன் மதிக்கிறது இல்ல? நம்ம வயதானே இந்த. இதே நானே ஒரு இந்திக்காரனாவோ, ஒரு ஆந்திராவில இருந்து, கர்நாடகாவில இருந்து, கேரளாவில இருந்து, பீகார்ல இருந்து வந்தவன் வச்சுக்க, இந்நேரம் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னை முதலமைச்சர் ஆக்கியிருப்பேன். உனக்கு ஒரு நோய் இருக்கு, தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது. உன்னோட நோய் பெரிய நோய். நானும் 15 வருஷமா துவைச்சு துவைச்சு காயப்பட்டு பாக்குறேன், மறுபடியும் அதே ஆளுக்க ஓட்டிட்டு ஓட்டிட்டு வரேன். உனக்கு ஒரு பழமொழி, இக்கரைக்கு அக்கறை பச்சை, அதுல தாண்டா நீ செத்து போன. வெள்ளக்காரன் all the glitters is not gold, மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல. அவன் இவன் இக்கரைக்கு அக்கறை பச்சை, இவன் நிக்கிறது பச்சை தான், ஆனா அந்த பச்சையா தெரியுதே. அதனால இவனுக்கு என்ன, இவன் மொழியை விட அடுத்தவன் மொழி அறிவு, இவன் உணவை விட அடுத்தவன் உணவு சுவை, எல்லாமே தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி சிந்தனை வீழ்ந்தான் தமிழன். இப்போ உங்க பிள்ளைகள் வந்து என்ன சொல்றான்? இக்கரைக்கு அக்கறை பச்சை இல்லை, எக்கரைக்கும் இக்கரையே பச்சை. புரியுதுல? புரியுது.